திருநெல்வேலி மாநகராட்சி டவுன் கல்லணை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படித்த மாணவி முத்து அகிலா ஆறுநூறுக்கு ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். சாதனை படைத்த மாணவியை திருநெல்வேலி மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு கவுன்சிலர் உலகநாதன் இன்று மே ஒன்பது பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இதேபோல் இந்த பள்ளியில் ஆறுநூறுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண் எடுத்த இரண்டாம் இடம் பெற்ற நந்தினி என்ற மாணவி மற்றும் மூன்றாம் இடம் பெற்ற லாவண்யா என்ற மாணவிக்கும் நினைவு பரிசுகள் வழங்கி பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் கனியம்மாள், திமுக நெல்லை பகுதி அவைத்தலைவர் சுப்பையா, இருபத்தி ஏழாவது வார்டு பிரதிநிதி நாதன், கோமதி நாயகம், பெப்சி சரவணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.